ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் செம்ம சூப்பராக நான் பாரம்பரிய தமிழ் மக்களுடைய அரிசி மாவு உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா ஸ்வீட்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து எந்த டைமில் வேணால் இது செஞ்சு சாப்பிடலாம். சாயங்காலம் டைமில் டீக்கு காஃபிலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
கடாய் வச்சுருக்கேன். ஒரு டம்ளரு அரிசி எடுத்துருக்கேன். எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். சின்ன டம்ளருக்கு தான். இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். இது வந்து பாத்திரத்தில் இது வந்து பொரியட்டும். இந்த டைம் இது பிஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். பிஸ்தா வந்து போட்டு வறுத்துடலாம். அது கூட பதினஞ்சு பாதம் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் முந்திரி பருப்பு வேணால் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம் பிஸ்தாக்கு பதிலாக. பொரியலை வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் பொரியடலை இதெல்லாம் வறுத்துக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய் மணத்துக்காக. ஸ்டவ் வந்து நான் ஸ்லோ ஃப்ளேம் வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வறுக்கணும். இப்போ நிறம் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அரிசி கூடயே சேர்த்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைனாக பவுட்ராக பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த அரிசி இந்த அளவுக்கு நமக்கு வறுத்துருக்கணும், அப்போ தான் மணமாக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு திரிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ ஃபஸ்ட் கிளாஸாக மாதிரி பவுட்ராக திரிச்சிட்டேன். திரிச்ச அப்புறமா நம்ம இது கூட ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ இதில் போட்டேன்.
அப்புறம் இது ஜாங்கிரி தான் போடுறேன், ஜாங்கிரி பவுட்ரு. இது வந்து கல் மண் இல்லாதது, க்ளீனாக வச்சுருக்காங்க. சும்மா அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு குழி அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஜாங்கிரி நீங்கள் இதில் மண்டபலம் கிடச்சா கூட அந்த மாதிரி நீங்கள் நொறுக்கி போட்டு இது பண்ணிக்கலாம். இது கூட டேஸ்ட்டுக்கு டூ பிஞ்சு உப்பு எடுத்திருக்கேன். உப்பு எப்போவுமே சேர்த்துக்குங்க, உங்களுடைய ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா மறுபடியும் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்படி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கும் போது நல்லா சூப்பராக வரும்.
மார்னிங் டைமில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதே மெத்தடில் பண்ணிவிட்டு நீங்கள் வாழைப்பழம் போட்டு பிசைஞ்சு காலையில் பசியாரத்துக்கு வச்சுக்கலாம் டிஃபனுக்கு. சாயங்காலம் பிள்ளைகள் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தாலும் இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சூப்பராக பசிக்கவே பசிக்காது, நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ஸ்நாக்ஸு கூட இந்த மாதிரி பிசைஞ்சு வாழைப்பழம் போட்டு பிசைஞ்சு கொடுத்து விடுங்க. காலேஜு எதுக்கு வேணாலும் கொடுத்து விடலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டூ மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். இப்போ அதில் வந்து நீங்கள் வாழைப்பழம் மட்டும்தான் செ செஞ்சுக்கணும். இப்போ நான் உருண்டை பிடிச்சி காமிக்கிறதை மட்டும் நான் காமிக்கிறேன்.
உருத்து வைக்க முன்னாடி நம்ம தேவை கொஞ்சம் ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூனு நெய் போட்டுக்கிறேன். பசங்களுக்கு கொடுக்கணுன்னா கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இதை நல்லா உருண்டை பிடிச்சிக்கணும். இந்த மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த சூட்டோடு நம்ம பிடிச்சிட்டோம்னா நல்லா ஒன்று போல் சூப்பராக உருண்டை வந்துடும். நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பூ வந்து போடாதீங்க. போடாமல் திரித்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வெளியே வச்சுக்கலாம். அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு நாளில் முடிக்கிற மாதிரினா இந்த மாதிரி தேங்காய் பூ சேர்த்து பண்ணுங்கள். தேங்காய் பூ நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தீபாவளி ஸ்வீட்டு, தீபாவளி உருண்டை பிடிக்க போகிறோம். இந்த சூப்பரான உருண்டை நீங்களும் பிடிச்சி பாருங்கள். பிடிச்சா இப்படி வரணும் பார்த்தீங்களா, இப்படி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெய்யோடைய வாசமும் அந்த இதோடைய என்னது நம்ம பாதம் பிஸ்தா இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அரிசியோடைய வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக சாஃப்டாக இருக்குது. எனி டைமுக்கு நீங்கள் வந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது பல்லு இல்லாதவங்களுக்குலாம் நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப மணமாக இருக்குது. எல்லாத்துக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பொம்பளை பிள்ளைகள்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பெரிய பிள்ளையாக இருக்குங்களா அந்த பிள்ளைகள்லாம் செஞ்சு கொடுங்க. அந்த அரிசி மாவு உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.